வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
தைவானை சுற்றி அனைத்து இராணுவ பிரிவுகளையும் சேர்த்து மிகப்பெரிய அளவிலான போர் பயிற்சியை நடத்த உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. சீனாவின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த உள்நாட்டு போரை அடுத்து தைவான் தனி நாடாக பிரிந்தது. ஆனால் தைவானை தனி நாடாக ஐநா அங்கீகரிக்கவில்லை. இந்தியா, அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளும் தைவானை தனி நாடாக இதுவரை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் சீனா முன்மொழிந்த ஒன் சைனா பாலிசியை அமெரிக்கா ஏற்றுக்கொண்டுள்ளது. அதன்படி உலகில் சீனா என்பது ஒரு நாடுதான். தைவானை மற்ற நாடுகள் அங்கீகரிக்க கூடாது, அந்த நாட்டில் தூதரகங்களை ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் இப்போது வரை தைவானை சீனா சொந்தம் கொண்டாடி வருகிறது. இந்நிலையில் சீனாவின் எதிர்ப்பை மீறி சுமார் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் தைவானுக்கு ஆயுதங்களை விற்க அமெரிக்கா ஒப்பந்தம் செய்தது. இதனால் ஆத்திரமடைந்த சீனா சில நாட்களுக்கு முன்னர் அமெரிக்காவில் இயங்கி வரும் ஆயுத தயாரிப்பு மற்றும் இராணுவ தளவாடம் சார்ந்த இருபது நிறுவனங்களுக்கு தடை விதித்தது. இந்நிலையில் justice mission twenty twenty five என்ற பெயரில் தைவானை சுற்றி இயங்கி வரும் அனைத்து சீன இராணுவ பிரிவுகளையும் சேர்த்து பெரிய அளவிலான போர் பயிற்சியை நடத்தவுள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. தைவானில் இருக்கும் பிரிவினைவாத சக்திகளுக்கு எதிராக எச்சரிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் அந்த பயிற்சியை மேற்கொள்ள இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. இதனால் தென் சீன கடலில் பதற்றம் நிலவுகிறது.